வணக்கம் வணக்கம் உறவுகளே, நான் ungalramm. நான் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க நம்புகிறேன். பாருங்கள், நாங்கள் பீச்சுக்கு வந்திருக்கோம். பீச் வந்து நல்ல வெதர் இன்னைக்கு சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே போவோம். நல்லா இருக்குது. எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த தண்ணி நல்லா ஜிலு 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 நல்லா இருக்குது. நல்ல தண்ணி நல்லா இருக்குது. பாருங்கள், எல்லாருமே நிறையா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இது வந்து யாரும் ரெண்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா இதில் எடுத்துகிட்டு போகலாம். மோட்டர் பைக் எடுத்துகிட்டு போகலாம். இது நல்லா இருக்குது. அங்கே பாருங்கள், அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்காங்க. Hi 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 hi. அப்போ இங்கே ஒரு இந்த பீச் வந்து பாருங்கள், பேர்ட்ஸ் நல்லா பறக்குது. இது வந்து நல்ல ஒரு மணல், நல்ல க்ளீன் இருக்கும். நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறாங்க எல்லோரும். லண்டனில் வந்து இந்த பீச் வந்து நல்லா ஃபேமஸான பீச். இப்போ இது ஒரு ஒரு த்ரீ மந்த்துக்கு நல்ல வெதர் சூப்பராக இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே வெதர் பழைய மாதிரி குளிர், யாரும் வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இதாகிடும். பாருங்கள், இங்கே எல்லாரையும் பார்த்துக்கலாம். நல்லா இருக்குது பீச், நல்ல பீச். எல்லோரும் வந்தீங்கன்னா லண்டனுக்கு யாரும் வரதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி, லண்டனில் இருக்கவங்க வாய்ப்பு கிடச்சுன்னா இந்த பீச்சுக்கு வந்து market beach. நிறைய பீச்சஸ் இருக்குது. இது வந்து நல்ல சாண்ட் பீச், இது market beach. அப்புறம் கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நானும் குளிக்க போகிறேன், உள்ள கடலில் இறங்க போகிறேன். ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போலாம் இறங்கிறதுக்கு. வாங்க, கடலில் போயிட்டு இறங்கிட்டு நல்லா, ஓ நல்லா குளிர் தண்ணி, தண்ணி நல்லா குளிர், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓ my God. வாங்க, இந்த வண்டி ஹையர் பண்ணி போகலான்னு பார்க்குறேன், பட்டு தெரியல எப்படின்னு. அது கொஞ்சம் டைம் எடுக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நன்றி, வணக்கம். இங்கே பாருங்கள், சின்ன பிள்ளைங்க நல்லா ஜாலியாக விளையாடுறாங்க. நல்ல நல்ல மணல், ஜிலு ஜிலுன்னு இருக்கு தண்ணி. நன்றி, வணக்கம். நான் திருப்பியும் குளிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேன்.